அனைவருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Eicher three eight ஜீரோங்க, பவர் ஸ்டேரிங் டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து வருது. வாங்க, அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். அப்புறம் டிராக்டர் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Eicher three eight zero அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இருபத்தி நாலுக்கு ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பது ஹெச்பி கேட்டகிறீங்க. Power steering, dual clutch, side gear ஆப்ஷனோட வருங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு அனைத்தும் மேலே வருங்க. வண்டி நல்லா உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம அக்ரிடெக் சேனலில் உங்களோட விவசாய சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த டிராக்டரோட ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்க டிஎன் நாற்பத்தி ஒம்பது தஞ்சாவூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. அந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருங்க. டிராக்டருக்கு ஓனர் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரம் சொல்லாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோ லாஸ்ட்லையும் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் மண்ட புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.